Testing testing mic testing one two three.
Hello மக்களே, welcome to Tovah's world. என்னடா இங்கே வாய்ஸ் கேக்குதுன்னு பாக்குறீங்களா?
டோனிஸ் எக்ஸ்பிரஸ் தான் என் வாயில இருக்குது. நல்ல வேலை டோவாஸ் வேர்ல்டு.
அவங்க டோனி, இனிமே அவங்க தான் டோனி எக்ஸ்பிரஸ் போறாங்க, நான் தான் டோவாஸ் வேர்ல்டுன்னு போறேன்.
ஏன்? ஓ, சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு நிறைய கிடைக்கும்.
ஆமா, கிடைக்கும்.
கடிக்கும்.
ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா தான் இருப்பீங்க. நம்ம இன்னைக்கு ஒரு ஜாலியான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். நத்திங் பட் அன்பாக்சிங். எங்கே இருந்துன்னா கனடாலேருந்து எங்கள் அண்ணன் எங்களுக்காக வாங்கிட்டு வந்தது தான். ஸோ இவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் கொடுத்துருக்குறாரு. அந்த பாக்ஸில் தான் எடுத்துகிட்டு வந்தோம். நான் எடுத்து டிஸ்பிளே பண்ணிட்டேன். நம்மளாலலாம் அந்த தாக்குலாம் பிடிக்க முடியாதுல்ல. ஸோ இவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் வந்து எல்லாமே கனடாவிலேருந்து கொண்டு வந்தார் பிள்ளைங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, தம்ப்நெயில்.
அப்படி இருங்க. ஓகே.
குக்கிக்கும் அங்கே எக்ஸைட்டிங்காக இருக்கு போல.
ஆ ஸோ இந்த பக்கம் வந்து சாக்லேட் பாஸ் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய சாக்லேட்ஸ் இருக்குது. சாக்லேட்ஸ் எல்லாம் நம்ம இது பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் இந்த பேக்கில் என்ன இருக்குன்றதை பார்ப்போம். வாவ், பார்த்தீங்கன்னா டேஞ்சரஸ் போட்டான். இங்கே பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கும்போதே. நாங்கள் ஆக்சுவலாக வந்து பிரிச்சுட்டு எங்களாலலாம் தாக்கு பிடிக்க முடியல, பிரிச்சுலாம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் தான் தோணுச்சு அன்பாக்சிங் பண்ணலாமேன்னு, அதனால் பண்ணுறோம். பாருங்க, செம்ம. எங்கள் அண்ணன் அவர் மட்டும் எப்பயுமே கனடா போனார்னா எங்களுக்கு பர்ஃப்யூம் வாங்காமல் வரமாட்டார், எப்பயுமே வாங்கிட்டு வந்து தருவார். ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு வந்து இது எவ்வளோ தெரியுமா, ரொம்ப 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 இங்கெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு ஆயிரம் கணக்கில் இருக்குங்க. அங்கேயும் அவ்வளோதான் விலை காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஆனாலும் எங்களுக்காக வாங்கிட்டு வருவார். இது பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
கோல்ட்
ஒன் பில்லியன்
செம்ம குவாலிட்டி
பிஸ்கெட் மாதிரி
இதுக்கு பேர் வந்து எப்படி இருக்குது பாருங்க.
தக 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 தங்க வேட்டை மாதிரி இருக்கு.
செம்ம ஸ்மெல்லுங்க. இப்படி வைக்கலாம் போல். சொய் ஆமாம், ஆக்சுவலாக வழுக்குதுங்க, அதனால் பயமாக இருக்குது.
கோல்டு பிஸ்கெட் அது. கோல்டு பிஸ்கெட்லாம் காட்டுவாங்கல்ல சினிமாஸில்.
ஸோ வந்து ஒரு டியோட்ரண்ட் ஆக்ஸ ரோல் ஆன் மாதிரி நம்ம இப்படி ரோல் பண்ணுறது, இப்படி ரோல் பண்ணுவோம் இல்லைங்களா, அது செம்மையாக இருக்குங்க. இந்த அப்பா அட்டகாசமாக இருக்குது அந்த ஃப்ளேவர்.
அடுத்தது நிவ்யா பிராண்ட்லேருந்து ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ எல்லாமே செம்மையாக இருக்குது. ஸோ இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சா?
மம்மி, இமான் ரொம்ப நேரமாக இதை கோல்டு பிஸ்கெட் மாதிரி இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கான், நீங்கள் கவனிக்கவே மாட்றீங்க.
ஆ ஆமாம், பார்த்தா தக தக தங்க வேட்டை மாதிரி கோல்டு பிஸ்கெட் பார்த்தீங்களா? எங்கள் அண்ணன் எங்களுக்காக கனடாவிலேருந்து கனடாவிலேருந்து ஒன் பில்லியன் கோல்டு பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு.
பார்த்து.
நம்மளால சொல்லதாங்க முடியும், வாங்க முடியலன்னா அட்லீஸ்ட் சொல்லியாவது ஜாலி பண்ணிக்கலாம். என்ன சொல்கிறீங்க? ஓகே, இப்போது இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்ம வந்து உங்களுக்கு இதெல்லாம் பிரித்து காட்டணும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டோனி எக்ஸ்பிரஸில் வரும், அங்கே போய் பாருங்கள். அவர் ஒரே அதான் பண்ணியிருப்பார் அந்த வீடியோவில், அதை பாருங்கள். நம்ம அடுத்தது ஸோ செம்மையாக இருக்குங்க. பாருங்க, இந்த அம்மா என் பேத்தி இருக்கால, செம்ம வேட்டை தாங்க அந்த அம்மாவுக்கு. நல்லா என்ஜாய் பண்ண போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்படி கொட்டி காட்டவா,
நான் அதில் நிறைய சாப்பிட்டு கவர்லாம் போட்டு வச்சுருக்கேன் நான்.
நிறைய வந்து சாப்பிட்டுட்டு எங்களாலலாம் இருக்க முடியல. சாப்பிட்டுட்டு கவர்லாம் வேற போட்டு வச்சுருக்காங்க. இல்லை எடுத்துட்டாங்க போல், எல்லா கவரும் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ரொம்ப ஆமாம்.
ஸோ இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காரு எங்கள் அண்ணனுக்கு. ஸோ அண்ணா ரொம்ப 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 thanks அண்ணா. நீங்கள் போனீங்க, வே வேறு வே விஷயமா போனீங்க, நிறைய ஒர்க்லேயும் எங்களை நினச்சி வாங்கிட்டு வந்ததுக்கு ரொம்ப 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 நீங்கள் எப்போவுமே பண்ணுறது தான். நான் thanks சொல்லி அதை சரிப்படுத்த முடியாது. அண்ணன் கனடா போகிறாருன்னா எங்களுக்கு எங்களுக்கு குஷி ஆகிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி gift எல்லாம் வரும்னு எங்களுக்கு தெரியும். So thank you so much from the bottom of my heart. Thanks a lot Anna. So மக்களே, we love you. So மக்களே, அதாவது அங்கேருந்து எனக்கு கைட் பண்ணுறாங்க, வேற ஒன்றும் இல்லை, அதை மறந்துட்டீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினை நினைக்கிறேன். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப்.
கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச முடிஞ்சா இல்லை கண்டிப்பாக பெல் பட்டனை தட்டி விடுங்க.
தட்டு.
டிங்குன்னு வருங்க. ஆ ஆமாம், டிங்குன்னு தட்டி விடுங்க. நிறைய கைங்க வருது. ஸோ அந்த மாதிரி பாருங்க, அவ்வளோ ஆவலாக இருக்காங்க. பெல் பட்டனை கண்டிப்பாக நிறைய பேர் சொல்கிறீங்க எனக்கு நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா வரமாட்டேங்குது, நீங்கள் பெல் பட்டனை ரெண்டு மூணு தடவை நாலு தடவை கிளிக் பண்ணிடுறீங்களா என்னன்னு தெரியல. ஒரே ஒரு முறை கிளிக் பண்ணிட்டு விட்டுருங்க. So that's all today. I'll catch you on next video. Until then, bye from Tovah's World. Bye bye.